Mr and Missus Eswari பேசுகிறேங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு அம்மிக்கல் வாங்கியிருந்தோம். எங்கே வாங்கியிருந்தோன்னா புட்லூரில் வந்து வாங்கியிருந்தேன். ஆடி மாதம் ரெண்டாவது வாரம் நான் புட்லூர் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து இந்த அம்மிக்கல் பார்த்தா ரொம்ப நல்லாவே இருந்தது. இதுதான் நான் வாங்கியிருந்தேன். நம்ம வாங்க இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ வந்து அம்மா வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு இன்ச்சஸ். இது வந்து இதோட இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. அறநூறுரூபாய்க்கு வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ரேட் வந்து நம்ம பேசினா நல்லா கம்மி பண்ணி தராங்க. அதுதான். இது வந்து கரெக்டாக ரெண்டுமே சேர்த்து இந்த அளவு இருக்குது இல்லைங்களா? இது வந்து டுவெல் இன்ச்சஸ், இது வந்து சிக்ஸு ஃபைவ் இன்ச்சஸ் அவர் சொல்லியிருந்தாங்க. இதுதான். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இருக்கா? இது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, அம்மா வந்து எப்படி வந்து இது யூஸ் பண்ணி காட்ட போகிறாங்கன்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.